Adani issue. அதுல சில அரசுகளோட பெயர்கள் வந்ததாகவும் அதில் தமிழ்நாடு அரசு உள்ள இருக்கிறதாவும்
அதானி அவர்களோட உறவினரோட போன் இருக்குல்ல, பர்சனல் போனு செக் பண்றப்ப தான் அதுல வந்து தமிழகம் உட்பட இவங்க வந்து இங்க பண்ற தில்லாலங்கடி வேலையை யூஎஸ்ல போய் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அப்பதான் இவங்க மாட்டியிருக்காங்க. DMK வும் பிஜேபியும் பாசிஸ்ட் பங்காளிகளின் உறவு வந்து எஃப்பிஐ கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
மாநாட்டுக்கு முன்னாடி இவ்வளவு ஹாஷான வார்த்தையில பயன்படுத்தவே இல்லை.
ஏங்க உண்மையை சொல்லணுங்க, உண்மையை சொல்றோங்க.
அதான் அந்த உண்மையை மாநாட்டுக்கு முன்னாடி சொல்லவே இல்லையே,
உண்மை உண்மை இப்பதானே வெளியே வருது. நீங்க
உங்க வாயிலிருந்து வெளியே வருது இப்பதான். ஓகே, அப்ப அதிமுக பீரியட்ல டான்ஜெட்கோல ஒரு ரூபாய் கூட எதுவுமே நடக்கல.
ஆனா அதுக்கு அது நான் என்ன சொல்றேன்னா, இது மாதிரி நான்
இல்ல தலைவர் மாதிரி நீங்களே பேசுறீங்களா, அதிமுக சாடவே மாட்டீங்களே. அதிமுகவோட தவெக கூட்டணி வெக்கோன்னு பல பேர் அடிச்சு சொல்றாங்க.
இன்னும் வந்து பதினஞ்சு மாசம் இருக்கு. அப்படி இல்லைங்க, புரிஞ்சுக்கங்க.
இதுல இது அப்படிதான் வருது கிட்டத்தட்ட சொல்ல முடியாது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஆஹ் அதை தான் கேட்கிறேன், நம்ம ஓப்பனா பேச. வணக்கம், MaaYam studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு TVK இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகம். பல பேரும் அந்த பார்ட்டியோட சேனல்ன்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. கொடுக்குற அப்டேட்டை கொடுத்தோம், பட் கடைசியில் அந்த முத்திரை விழுந்துச்சு. எது எப்படியோ இந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர் திரு வீர விக்னேஸ்வரன் இருக்கார்ல, அவர்கிட்ட பல கேள்விகளை, உங்களோட மனசுல இருக்க கேள்விகளை அவர் முன்வைக்கிறேன்னு ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வாய்ப்பு இப்போ அமைஞ்சிருக்கு. அவர் தான் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். சார், நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டுறேன். அதாவது அறிஞர் அண்ணா அவர்களை ஃபாலோ பண்ணுற கட்சிகளில் நீங்களும் ஒருத்தவங்க, அதில் மாற்று கருத்து இல்லைல்ல?
இல்லை, எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். அதாவது தமிழ் மொழிக்கான உரிமைகளை நிலைநாட்டினதில் அண்ணாக்கு பெரிய பங்கு இருக்குது. குறிப்பாக வந்து சுயமரியாதை திருநாளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சதாக இருக்கட்டும், அண்ணா அவர்களோட சமூக நீதி கொள்கை தான் இன்னைக்கு வரையும் தமிழகத்தில் இருக்கிற இந்த அளவுக்கு ஒரு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து தமிழகத்தில் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு ஒரு பேஸ் வந்து அண்ணா அவர்கள் தான்.
ஓகே, அவரை தவெகவோட கொள்கை தலைவராக எடுத்துக்கலாமா, இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு கௌரவப்படுத்துகிற?
இல்லை, ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்போ ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம்னா, பெரியார் தான் அந்த ஐடியாலஜியோட ரூட்டு. ஒரு தமிழ்நாட்டோட சமூக நீதி கொள்கைக்கான ரூட் வந்து பெரியார் தான். இப்போ இப்போ வந்து நம்ம எப்படி சொல்கிறோம், சாக்ரட்டிஸ்க்கு அப்புறம் அரிஸ்டாட்டில், பிளாட்டோ அப்படி நம்ம சொல்கிறோம்ல, பிளாட்டோ அரிஸ்டாட்டில், அந்த மாதிரி தான் பெரியார். அதுக்கப்புறம் அதோட வழியில தான் வந்து அண்ணா அவர்கள் வர்றாங்க. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் அவர்கள் வர்றாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவர் வழியில தான் எங்கள் கழக தலைவர் வர்றாரு.
சூப்பர். இப்போ அண்ணா வழி வந்தவங்களா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், தமிழ்நாடை தமிழ்நாடுன்னு தான் டேர்ம் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. ஆனால் இங்கே இப்போ வரைக்கும் திராவிட மாடல் வர்சஸ் பாஜக சித்தாந்தம்னு ஒரு பெரிய வார் போயிட்டு இருக்கு. இதில் தமிழகம்னு டேர்ம் பண்ணாலே நீங்கள் இந்த பக்கம்ப்பா, தமிழ்நாடுன்னு டேர்ம் பண்ணால் அந்த பக்கம்ன்றாங்க. நீங்கள் எந்த பக்கம்?
என்ன என்ன விஷயம்னா, எங்கள் கழகத் தலைவர் அன்னைக்கு மாநாட்டிலே வந்து அந்த ஒரு நம்ம கட்சிக்கான பேரில் என்ன சொல்ல வரோம் சொ போட்டப்போ சொல்லிட்டாங்க, தமிழகம்னா தமிழ் மக்கள் வாழும் இடம்.
தமிழ்நாடுங்கிறது எப்படி வருதுன்னா ஒரு அரசை குறிக்குது. நாடுன்னா என்ன? ஒரு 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 நிலப்பரப்புல ஒரு அரசு இருக்கு, அதற்கான ஒரு ஒரு எல்லை பகுதி, அதைத்தான் நாடுன்னு சொல்றோம். நம்ம என்ன இந்த இடத்துல இந்த கான்டெக்ட்ல என்ன சொல்ல வரோம்னா தமிழ் மக்கள் வாழும் பகுதி அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். அதனால ரெண்டும் இந்த பிஜேபியும் DMK யும் ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் பண்றாங்க. இந்த மேட்ச் ஃபிக்ஸிங் இல்ல, இவ பிரிவினைவாதம் சேர்க்கிற இதுல நான் நான் இங்க சொல்றீங்களே பாசிஸ்ட், அதோ பாரு ஆளுநர், இதோ பாரு ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்களே, அதானி காசுல மட்டும் எப்படிங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறீங்க?
அதாவது பிரிவினைவாதம்ன்ற விஷயம் உள்ள வர்றதுனால நீங்க
அதானி காசு கொடுக்கறதுல மட்டும் எப்படிங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறீங்க? இது மேட்ச் ஃபிக்ஸிங்னு சொல்றேன். இப்ப கண்டெஸ்ட் அது கிடையாது. என்ன விஷயம்னா மக்கள் நல பிரச்சனைகள் ஊழல்ல மட்டும் ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்துக்கிறீங்க? எலெக்ஷன் வந்தா மட்டும் ஹை டெசிபிள்ல பேசுறீங்களே, ஊழல்ல மட்டும் எப்படி சேர்ந்துக்கிறீங்க?
ஓகே, அதை பத்தி நான் கேட்டுறேன் முதல்ல.
இந்த கான் நான் என்ன சொல்றேன்னா இவங்களோட மேட்ச் ஃபிக்ஸிங்க்கு நம்ம ஆடணும்னு அவசியம் கிடையாது. அஜெண்டாவை நம்ம செட் பண்ணுவோம், மக்கள் நல பிரச்சனைகளை நம்ம செட் பண்ணுவோம். DMK வும் பிஜேபியும் மேட்ச் ஃபிக்ஸிங்ல நாங்கள் வந்து அந்த அவங்க ஃபிக்ஸ் பண்ற கேமுக்கு நாங்கள் விளையாடணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே, ஆக்சுவலாக அரசியலுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க உங்களை பத்தி பேசுறதை விட ஆப்போசிஷன்ல இருக்கவங்களை பத்தி அதிகமாக பேச வேண்டியது இருக்குமா? இப்போ நீங்க தவெக பத்தி பேசுறது அதிகமாக விரும்புறீங்களா, இல்ல திமுக பாஜக இதை பத்தி அதிகமாக பேச விரும்புறீங்களா?
இல்லை, நான் எப்படி எப்படி பார்க்குறோன்னா ஒரு மக்களை பாதிக்கிற விஷயங்கள், அதாவது ரெண்டு எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஒன்று தமிழகத்தில் இருக்கிற ஒரு ஃபேசிஸ்ட் பங்காளியும் மத்தியில் இருக்கிற ஒரு ஃபேசிஸ்ட் பங்காளி, ரெண்டு ஃபேசிஸ்ட் பங்காளியும் மக்களை பாதிக்கிற திட்டங்களை கொண்டு வர்றாங்க. அவங்க ரெண்டு பேருமே எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அரசுல இருக்காங்க. அப்ப அதை தட்டி கேட்க வேண்டிய பொறுப்பு, மக்கள் உணர்வை பிரதிபலிக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் நம்ம பிரதிபலிக்கிறோம்.
அதான இஷ்யூ. அந்த இஷ்யூ வெளியானது உங்களுக்கு தெரியும், என்னென்ன புயல் கிளம்பிருக்குன்னு தெரியும். கிட்டத்தட்ட கோடி கணக்கில் லஞ்சம் கொடுத்துருக்காங்க இந்தியன் அஃபிஷியல்ஸ்க்கு. அப்புறம் அங்கே கோர்ட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அமெரிக்கா கூட எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ரிப்போர்ட்டை படிச்சிருப்பீங்க நம்பர். ஆக்சுவலாக அதில் சில அரசுகளோட பெயர்கள் வந்ததாகவும், அதில் தமிழ்நாடு அரசு டான்ஜெட்கோ உள்ள இருக்கிறதாகவும் நீங்களே இதுக்கு முன்னாடி பல இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கீங்க. எந்த முகாந்திரம் அடிப்படையில்? ஏன்னா அங்கே பேர் இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க, அதை தாண்டி என்ன விஷயங்கள் இருக்கு?
இல்லை, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூலைல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் வரையும் காலகட்டத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது கோடி ரூபா இந்தியன் அஃபீஷியல்ஸ்க்கு லஞ்சம் கொடுத்ததா ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க. இண்டக்ஷன் வந்து யூஎஸோட எஃப்பிஐ வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து கௌதம் அதானியோட உறவினர் வந்து என்ன பண்ணிருக்காரு, இங்க வந்து ஒரு பத்து ரூபா ஷேரை நூறு ரூபான்னு காமிச்சு ஒரு கம்பெனியை வளர்ந்த மாதிரி காமிச்சு யூஎஸோட ஸ்டாக் மார்க்கெட், அதாவது வால் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க யூஎஸ்ல, அங்க போய் கடன் பத்திரத்தை கொடுத்து ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. அவங்க வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண போறப்போ இவங்களோட பேக்ரவுண்ட் செக் பண்றப்ப தான் இது வெளியே வந்திருக்கு.
இவங்க வந்து இங்க பண்ற தில்லாலங்கடி வேலையை யூஎஸ்ல போய் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பதான் இவங்க மாட்டியிருக்காங்க. நீங்க தெளிவா புரிஞ்சுங்க. அப்ப நீங்க யாரு என்னன்னு அவங்க இது பண்றப்போ அந்த அதானி அவர்களோட உறவினரோட போன் இருக்குல்ல, பர்சனல் போனு, அதை வந்து சீஸ் பண்ணி அவங்க செக் பண்றப்ப தான் அதுல வந்து தமிழக தமிழகம் உட்பட நான்கு மாநிலம், தமிழ்நாட்டோட டான்ஜெட்கோ, ஆந்திர பிரதேஷ், ஆந்திர பிரதேச பொறுத்தளவுல அப்போதைய முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி முதல்வர் இருந்தவர் யாருன்னா ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி ஓட பையன் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி. அவரு அவர் பேர் டைரக்டாவே இருக்கு அதுல. அது போக அப்போதைய சத்தீஸ்கர் அரசு, அதாவது அப்ப பூபேஷ் பகேல் இருந்தார், காங்கிரஸ் இருந்த பூபேஷ் பகேல். அதுக்கப்புறம் ஒடிசாவை சேர்ந்த நவீன் பட்நாயக். இவங்க நாலு மாநிலம் பேரும் அதுல இருக்கு.
டான்ஜெட்கோ சேர்த்து சொல்றீங்க,
டான்ஜெட்கோ சேர்த்து தமிழகத்தை பொறுத்தவரை டான்ஜெட்கோ, டான்ஜெட்கோ எது கீழங்க வருது நீங்க சொல்லுங்க? டான்ஜெட்கோ எது கீழே வருது?
அரசு தான் வரும்.
தமிழ்நாட்டு இபி கீழே வருது, எலக்ட்ரிசிட்டி போர்டு கீழே வருது. எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் யாரு? அண்ணே செந்தில் பாலாஜி.
ஓ, அங்க இருந்து இங்க நீங்க கனெக்ட் பண்றீங்களா ஃபுல்லா?
ஏங்க ஒரு மினிஸ்டர் கீழே தாங்க எல்லாம்.
ம் இல்லை, நான் தெளி தெளிவுபடுத்திக்கிறேன். அதுல பேர் இருந்துச்சுன்னு சொல்றீங்களா, இத்தனை பேர்கள் இவங்களை விக்டிமா கன்சிடர் பண்ணலாமா இல்ல காசு கொடுத்தா பிரைபரியா கன்
இல்ல டைரக்ட் அதுல என்ன சார்ஜ் ஷீட்னா இவங்க வந்து லஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னு மேட் அவுட் பண்றாங்க. எப்படி மேட் அவுட் பண்றாங்கன்னா, சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அது மத்திய அரசோட ஒரு நிறுவனம். அது வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி பகிர்மானம் மாதிரி அவங்க வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து ப்ரொக்யூர் பண்ணி தேவைப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க, ஒரு இன்டர்ஃபேஸ் நிறுவனம் மாதிரி. அந்த நிறுவனத்தின் மூலமாக மத்திய அரசோட ஒரு இன்ஸ்டிடியூஷன் மூலமாக ஊழல்ல வந்து நடத்தியிருக்குங்கிறதா சார்ஜ் ஷீட்டே.
ஓகே
இப்போ மத்திய அரசோட நிறுவனம் தான் இன்டர்ஃபேஸ். அப்ப வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு, நாங்க அதானிட்ட வாங்கலைங்கிறாரு. அதானிட்ட நீங்க வாங்கணும்னு யாரும் சொல்லல. இந்த நிறுவனம் வந்து அதானிட்ட கரண்ட் வாங்குது, இந்த நிறுவனத்திட்ட இருந்து நீங்க கரண்ட் வாங்குவீங்க. ஊழல் பணமும் அதானி கிட்ட இருந்து இந்த நிறுவனத்துக்கு வருது, இந்த நிறுவனத்திலிருந்து இருந்து உங்களுக்கு வருதுன்னா சார்ஜ் ஷீட்டு. இதை மறுங்க. Solar energy corporation of India கிட்ட நாங்க கரண்ட் வாங்கல காசு வாங்கலன்னு மறுங்க. நீங்க இல்லைன்னு தானே சொல்றீங்க, இல்லைன்னு சொல்லுங்க. சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கும் தமிழக அரசுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்க.
ஓகே, நான் சிம்பிளா புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ ஒரு பாஸ் நல்லா சம்பாதிக்கிறாரு, எப்படி சம்பாதிக்கிறாரு தெரியல. அவருக்கு கீழே இருக்க நூறு எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் போட்டுடுறாங்க. அதுக்காக எல்லாருமே நம்ம திருட்டு போட்ட கத்துற முடியாதுல்ல.
இல்ல அப்படி இல்லைங்க, புரிஞ்சுக்கங்க.
இது அப்படிதான் வருது கிட்டத்தட்ட.
டான்ஜெட்கோ டான்ஜெட்கோன்னு இப்போ வந்து ஜெகன்மோகன் ரெட்டிங்கிற பேர் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஊழல் பணம் பெற்றிருக்காங்கன்னு அதுக்கு ஆதாரம் இருக்கு. சாதாரண ஆதாரம் கிடையாது, டிஜிட்டல் ஆதாரம், ஸ்ப்ரெட்ஷீட்ஸ், யார் யாருக்கு என்ன பணம் கொடுத்தோங்கிறது, யார் யாருக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ், ஏதாவது ஷேராக கொடுத்துருக்கலாம், இல்லை வந்து ஃபாரின் கரன்சியாக கொடுத்துருக்காங்க, அதற்கான ஆதாரம் எல்லாமே டிஜிட்டல் ஆதாரம் அவர் ஃபோன்ல இருந்து எடுத்திருக்கு. அது ரசீது கொடுத்து லஞ்சம் வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு அவர் போன்ல.
ஆனா யூஎஸ் கோர்ட்ல இன்னொரு விஷயம் சொன்னாங்க, இந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இருக்குல்ல, இதை அழிக்க அட்டம்ப்ட் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இல்ல இவங்க சீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து இருபத்தி மூணு மார்ச்ல சீஸ் பண்ணிட்டாங்க. மேட்ரு இப்பதான் ஃபைல் பண்ணிருக்காங்க, கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. எப்படி போப்பஸ் வந்து எப்படி ஸ்வீடனோட வானொலி மூலமா வெளியே வந்துச்சோ, இது இந்த இந்திய அரச கட்டமைப்புக்குள்ள நடந்திருந்தா எல்லாம் சேர்ந்து ஊத்தி மூடிருப்பாங்க. இதுல அனைத்து கட்சி தேசியத்தை இதுல ஊழல்ல தான் காமிக்கிறாங்க, தேசியத்தை ஊழல்ல தான் காமிக்கிறாங்க. இதுல எல்லா கட்சியும் இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, அண்ணன் செந்தில் பாலாஜி கீழே இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் மேல ஒரு குற்றச்சாட்டு. ஒண்ணு அந்த டிபார்ட்மெண்டோட ஐஏஎஸ் ஆபீசர் வாங்கியிருக்கணும், இல்ல அண்ணன் செந்தில் பாலாஜியே வாங்கியிருக்கணும், இல்ல சிஎம் வாங்கியிருக்கணும். ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வாங்கியிருக்காரு, அவர் வந்து அங்க இபி மினிஸ்டர் கிடையாது, ஆனா அவர் பேரே டைரக்டா இருக்கு.
ஓகே, இப்போ மிஸ்லீட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால நான் தெளிவாக கேட்டுக்கிறேன். பேர் இருக்கிறதுனாலயே அவங்க கண்டிப்பாக இதை பண்ணியிருப்பான்னு சொல்ல முடியாது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அதை தான் கேட்குறேன்.
அப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க பேர் இல்லைன்னு உங்க பேர் இருக்குன்னு வச்சுங்க, நீங்க நிரூபி, நீங்க சொல்லுங்க.
நம்ம ஓப்பனாக பேசலாம். இப்போ இங்கே கோர்ட்டில் இந்த கேஸ் நடந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் சாத்தியம். யூஎஸ்ல நடக்கிற க கேஸ் இது.
இல்ல, அதனாலதான் உண்மை வருங்கிறேன். இப்ப அவங்களுக்கு இப்ப யுஎஸோட எஃபிஐக்கு இவங்களெல்லாம் ஃபால்ஸா வந்து ஃப்ரேம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இவங்கெல்லாம் யாருன்னே கூட தெரியாது முத. அவங்களோட இது என்ன பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து இந்தியால வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து பண்ற தில்லாலங்கடி வேலையை யூஎஸ்ல பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. ப்ராப்ளமே ப்ராப்ளமே அங்கதான். இவங்க மும்பைல பண்ற வேலைய நீங்க போய் வால் ஸ்ட்ரீட்ல பண்ண ட்ரை பண்ண தான் நீங்க யாருன்னு அவங்க வந்து எல்லாத்தையும் அவங்க வந்து மக்கள் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க ஸ்டாக் மார்க்கெட்ல. நீங்க வந்து ஒரு ஃபேக் கம்பெனி, ஒரு செல் கம்பெனியை வச்சு நீங்க வந்து மக்களோட பணத்தை நீங்க கடன் பத்திரமா வாங்கிட்டு நீங்க நாளைக்கு தீபாவளின்னு சொல்லிட்டீங்கன்னா யாரோட பணம் போகும்? யூஎஸ் சைட்ல இருந்து பாருங்க, யூஎஸ் மக்கள் அங்க ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றான். நீங்க ஒரு செல் கம்பெனி வச்சு நீங்க கடன் பத்திரம் மூலமா காசு வாங்கிட்டீங்க, நாளைக்கு திவால் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டீங்க, அந்த பணத்துக்கு யாரு? அதனாலதான் அவன் இன்வ அவங்களோட ரூல்ஸ் படி என்னன்னா, எந்த கம்பெனி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்றாங்களோ அந்த கம்பெனி எந்த அபிஷியல்ஸ் ஊழல் கொடு ஊழல் பணம் கொடுக்க கூடாது. அப்படி இவங்களோட ட்ராக் ஹிஸ்டரியை செக் பண்றப்பதான் அண்ணன் டான்ஜெட்கோ வருது, இந்த நாலு மாநில அரசும் வருது.
விக்னேஷ், நீங்கள் இவ்வளோ தூரம் மக்கள் நலன் சார்ந்து யோசிக்கிற கட்சி கேட்குறேன், யோசிக்கிற கட்சி ஓகே. இப்போ இதே கேஸில் அந்த ஒரு ரிப்போர்ட்டில் டான்ஜெட்கோ பேர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா தவெக இதை பற்றி பேசியிருக்குமா?
இல்லைண்ணே, புரிஞ்சுக்கங்க. நம்ம நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு மாநில கட்சியை அங்கீகாரம் பெற்றிருக்கோம். எங்க தமிழக மக்களின் குரலா உணர்வா எங்க கழகத் தலைவர் வந்து ஒவ்வொரு குடும்பத்தின் அண்ணனா தம்பியா மகனா ஒரு குடும்பத்தில் ஒருத்தரா இருக்கார். அப்போ தமிழ் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து அதானி அவர்கள் வந்து லஞ்ச பணம் கொடுத்துருக்காருங்க. இது எங்க எங்கண்ணே வந்து விடியும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடியா ஆஹ் கௌதம் அதானி அவர்கள் வந்து சொந்த பணத்தை கொடுப்பாரு. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி உங்க யூனிட்டுக்கு காசு ஏற்றுவாங்க. நீங்க யூஸ் பண்றீங்களா கரண்ட்டு, நீங்க கரண்ட் ஏறுது, கரண்ட் விலை ஏறுது, கரண்ட் விலை ஏறுதுன்னு, அது எப்படின்னா எலைட் பீப்புளுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நடுத்தர மக்களோட வாழ்க்கை வந்து இஎம்ஐல ஆரம்பிச்சு இஎம்ஐல முடிஞ்சு போகுதுங்க.
இது எப்படி எடுத்துக்கலாம்? நீங்கள் காசு லஞ்சம் கொடுக்காம எவ்வளோ ஏற்றினாலும் பிரச்சனை இல்லை, லஞ்சம் கொடுத்துட்டு ஏறினா ப்ராப்ளம்.
இல்ல புரிஞ்சுக்கங்கண்ணே, இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பகல் கொள்ளை. நீங்க ஊழல் பணம் வாங்கிக்கிட்டு எலக்ட்ரிசிட்டியை வந்து பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டிய யூனிட் கரண்ட்டை வந்து நீங்க இருபது ரூபாய்க்கு வாங்குவீங்க. அதுக்காண்டி நீங்க ஊழல் பணம் பெற்றுக்குவீங்க. அந்த இருபது ரூபாய்க்கு நீங்க வாங்குறனால மக்கள் சம்பந்தமே இல்லாம ஒரு அஞ்சு ரூபாய் யூனிட் கொடுக்க வேண்டியவன் பத்து ரூபா கொடுக்க வேண்டியதுன்னா ஒரு அன்னைக்கு அன்னன்னைக்கான ஏழை மக்கள் ஒரு ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு உழைப்பை செலுத்த வேண்டியிருக்கு. அந்த ஊழல் சுமை வந்து யாரு தலையில விடியுது? நம்ம ஏன் இன்னைக்கு இதை பேசுறோம்னா எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
ஆனால் ஒன்று மக்களுக்கு தெரியுமான்னு தெரியல, விளக்கப்படுத்திடலாம். டான்ஜெட்கோவுக்கு அதானி மட்டும் பவர் கொடுக்கறது இல்லை, பிரைவேட் ஃபர்ம்ஸ் நிறைய பேர் பவர் கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படி இருக்கிறப்ப இதில் எத்தனை பேர் ஸ்கேம் பண்ணுறாங்க, ஊழல் பண்ணாங்க கண்டுபிடிக்க முடியும்?
நான் அதுதான் சொன்னேன். இப்போ ஒரு ஒரு விஷயத்த வந்து குற்றச்சாட்டா சொல்றது வேற. எப்போ வந்து ஒரு ஒரு வந்து கிரைம் வந்து மீட் அவுட் ஆகும், உங்களுக்கு நீங்க காசு வாங்கினதுக்கான ப்ரூஃப் வேணும்.
ஓகேண்ணா,
இப்போ டூ ஜி கேஸ் எப்படி ஊத்தி மூதுனாங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்லை அது கோர்ட்டே சொன்ன விஷயம், நம்ம அதுக்கப்புறம் இதில் பேச முடியாது.
அதான் சொல்றேன், எப்படி அதான் சொல்றேன், கோர்ட்டு சொல்லிச்சுல, எதை வச்சு சொன்னுச்சு? அவரு டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து ஜட்மெண்ட்லேயே சொல்லுவாரு, ஆதாரத்துக்காண்டி நான் நாக்கணக்கா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், யாருமே ஆதாரம் கொடுக்கல. ஏன்னா நீங்க வந்து ரெட் ஹேண்டடா மாட்டினா தான் அங்க வந்து வித்தவுட் டவுட்ஸ் வந்து நீங்க ப்ரூவ் பண்ணணும். இதுல ப்ரூவ் பண்ண முடியும். ஏன்னா நீங்க வந்து யார் யாருக்கிட்ட என்னென்ன மாதிரி வந்து ஃபேவர் பண்ணிருக்காங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு.
ஓகே, சேகர் ரெட்டி கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு எப்பப்போ எவ்வளோ கொடுத்தோன்னு டைரியிலே குறிப்பிட்டிருந்தாங்க.
அண்ணே புரிஞ்சுங்க, டைரி வேற, அது வந்து ஆத்தென்டிகேஷன் கிடையாது. டைரிங்கிறது வந்து இல்ல இல்ல அண்ணே புரிஞ்சுங்கண்ணே, டைரியில எழுதுறது வந்து கோர்ட்ல நிக்காது.
இல்லை ரெய்டு போனப்ப நடந்துச்சு, எல்லா கேஷும் சீஸ்லாம் பண்ணப்படுச்சு.
இது வந்து டிஜிட்டல் எவிடன்ஸ். இப்ப நான் உங்களுக்கு வந்து ஊழல் பணமா ஒரு ஒரு லட்சம் டிஜிட்டலா தரேன்னு வச்சுக்கோங்க, அது என்னைக்குனாலும் நிற்கும். ஏன்னா அதுக்கு ஐடி இருக்கும், அதுக்கு வந்து ப்ரூஃப் இருக்கு. நான் சும்மா பேப்பர்ல எழுதி கொடுக்கறது நிக்காது. நீங்க சேகர் ரெட்டி விஷயமா இருக்கட்டும், மற்ற விஷயமா இருக்கட்டும், ஒரு லெஜிட்டிமேட் இல்லாத விஷயத்த வந்து கோர்ட்ல நிக்காது. இது வந்து லெஜிட்டிமேட்டான விஷயம். அவங்களுக்கு வந்து நிறைய ப்ரூஃப்ஸ் வந்து டிஜிட்டல் ப்ரூஃப்ஸ், ஸ்ப்ரெட்ஷீட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு தான் இந்த தமிழக அரசை மட்டும் பண்ணலை. என்னன்னா இந்த இதுல வந்து எஃபிஐக்கு வந்து இவங்களை கார்னர் பண்ணணும்னு எந்த முகாந்திரமுமே கிடையாது. அதானி ஃபோம்ங்கிறது ஊழல் பண்றாங்கிறத வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கான ஆதாரத்தை எடுக்கிறப்பதான் இந்த பாசிஸ்ட் பங்காளிகளோட உறவு தெரியுது.
ஃபேசிஸ்ட் பங்காளிங்க.
DMK வும் பிஜேபியும் பாசிஸ்ட் பங்காளிகளின் உறவு வந்து எஃப்பிஐ கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
ஆனால் விக்னேஷ், மாநாட்டுக்கு முன்னாடி இவ்வளோ ஹாஷான வார்த்தையில பயன்படுத்தவே இல்லை.
ஏங்க உண்மையை சொல்லணுங்க, உண்மையை சொல்றோங்க.
அதான் அந்த உண்மையை மாநாட்டுக்கு முன்னாடி சொல்லவே இல்லையே,
உண்மை உண்மை இப்பதானே வெளியே வருது. நீங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க என்னென்ன பேசுனீங்க, அதோ பாரு ஒன்றிய அரசு, இதோ பாரு ஆளுநர்.
உங்க வாயிலிருந்து வெளியே வருது இப்பதான்.
நீங்க அண்ணன் துணை துணை முதல்வர் உதய அண்ணன் என்ன சொன்னாரு? விமானி இல்லாம கூட பிரதமர் போவாரு, அதானி இல்லாம போக மாட்டாருங்கிறீங்க. அந்த ஊழல் அதானியோட விமானத்துல நீங்களும் தானே போயிருக்கீங்க.
இல்ல இப்ப இந்தியா கூட்டணி தான் நாடாளுமன்றத்துல.
ஆனா நான் கேட்கறது புரியுங்க.
விமானி இல்லாம கூட போவார், அதானி இல்லாம போக மாட்டாரு. நீங்க அந்த ஊழல் அதானி விமானத்துல அண்ணன் உதயண்ணனும் இருக்காரு, அவங்களோட அப்பா சிஎம் இருக்காரு.
சொன்னாங்க.
அதானே பிரச்சனை.
ஆதாரமே இல்லையே இருக்கு, ஆதாரமே இல்லையே இருக்கு.
ஜூலை பத்து அண்ணா ஜூலை பத்து சித்தரஞ்சன் சாலைக்கு கௌதம் அதானி வந்தாரா இல்லையா?
எதுக்காக வந்திருப்பாரு சொல்லுங்க.
எதுக்காண்டி வந்தாரு? நீங்க தான் fascist B J P, prime minister fascist, fascist prime மினிஸ்டரோட பினாமி தான் அதானின்னு முதல்வரே சொல்லியிருக்காரு. நான் ஆதாரம் காமிக்கவா?
சொன்னது ஓகே தான், சொல்லுங்க.
அந்த பாசிஸ்டோட பினாமியோட உங்களுக்கு என்ன வர வேண்டி கிடக்கு? நான் கேட்கிற கேள்வி ரொம்ப அண்ணா அப்படி இல்லை.
இப்போ ரெண்டு பேரும் பவர்ல இருக்கவங்க, ரெண்டு பேரும் பவர்ல இருக்கவங்க.
பவர்
தவெக கட்சியோட தலைவர் என்றால் விஜய் கூப்பிட்ட குறைச்சி பேச மாட்டாங்க.
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்கண்ணே, நாங்க வந்து நீங்க வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க திமுக காரங்க, பாசிஸ்ட் பிரதமர், இந்த பிரதமரோட பினாமி தான் அதானின்ட்டு திமுக காரங்க பல முறை சொல்லியிருக்காங்க. அண்ணன் உதயண்ணானும் சொல்லியிருக்காரு, சிஎம்மும் சொல்லியிருக்காரு.
ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு பிரச்சனை.
அப்படி இருக்கிறப்போ ராகுல் காந்தி நேர்மையானவருங்க, இவங்கள மாதிரி உள்ள ஒண்ணு வந்து வெளியே ஒண்ணு பேச மாட்டாரு.
அது நான் ராகுல் காந்தி மட்டும் சாஃப்ட் கார்னர் காட்டுறீங்க.
நான் என்ன உண்மையா பேசுறேன். இன்னைக்கு அவர் அதான் பேசுறாரு, அதானியை தூக்கி உள்ள வைங்கன்றாரு அவரு. முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அதானி அவர்கள் நாட்டை கொள்ளையடித்து விட்டார் பிரதமர் அவர்களை பயன்படுத்தி அப்படின்னு சொல்றாரு. அந்த கொள்ளையடித்த ப பணத்தை உங்களுக்கு தான் பங்கு கொடுத்திருக்காருன்னா எஃப்பிஐ சொல்லுது.
சரி சொல்லுது.
அப்போ உங்களுக்கும் பிஜேபிக்கும் அதுதான் நாங்க சொல்றோம், பிஜேபியும் DMK யும் பாசிஸ்ட் பங்காளின்னு அதனாலதான் சொல்றோம்.
சரி விக்னேஷ், இந்த கேஸ் எதோட முடிவு நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்க?
அதானி அவர்களோட கொள்ளையடிச்ச பணத்துல எல்லாரும் பங்கு போட்டாங்க, பிஜேபி காரங்களும் DMK காரங்களும் அதானி கொள்ளையடித்து கொடுத்த பணத்தை பங்கு போட்டாங்கன்னு எஃப்பிஐ வந்து நிரூபிப்பாங்க.
இல்ல அதுல DMK ஏடிஎம்கே எல்லாம் மென்ஷன் பண்ணல.
இல்ல DMK வும் பிஜேபியும் ஏங்க கவர்மெண்ட்ல யாருங்க இருந்தா?
டான்ஜெட் கோட் சொல்லுதுன்னா இதுக்கு முன்னாடி இருந்து அதை தான் கேட்கிறேன்.
டான்ஜெட்கோங்கிறது வந்து இன்ஸ்டிடியூஷனுங்க, ஒண்ணு புரிஞ்சுங்க.
என்ன கேட்கிறேன்னா, இப்ப திமுக ஆட்சியில வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சா? டான்ஜெட்கோ நாலு வருஷம் தான் இருக்கா என்ன? இதுக்கு இருங்க கேட்கிறேன். அதிமுக இருந்தாங்களா? அதுக்கு முன்னாடி ஆட்சி மாறுதா? சோ இந்த ஒரு டாக்குமெண்ட்ல இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ளதான் இந்த கரப்ஷன் நடந்திருக்குன்னு ஸ்பெசிஃபை பண்ணிருக்காங்க கேட்கிறேன்.
ஆமாண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூலைல இருந்து, அதாவது அந்த டெண்டர் செப்டம்பர்னு போட்டிருக்காங்க. ஆனா அந்த பெஞ்ச் மார்க் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூலைல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச், அந்த ஆதாரத்திலே தெளிவா அந்த டேட் கொடுத்திருக்கு.
ஓகே, சோ டிரான்ஸ்ஃபர் இந்த டைம்ல நடந்திருக்கு.
இந்த ரெண்டு இந்த டயத்துல நடந்திருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்.
ம், அதை தான் கேட்கிறேன்.
அதைத்தான் நான் ஃபர்ஸ்ட் இருந்தே சொல்றேன். ஏன் வந்து இவங்களை சொல்றோம்னா, அந்த அந்த பெஞ்ச் மார்க் டைம் இருக்குல்ல, அப்பர் லிமிட் லோயர் லிமிட்னு சொல்லுவாங்க. இந்த லைமே வந்து திமுக மன்னராட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த திமுக மன்னராட்சியினர் தான் அங்க பாசிஸ்ட்னு சொல்லிட்டு இந்த பாசிஸ்டுகள்கிட்ட ஊழல் பணத்தை பெற்றிருக்காங்கன்னு அங்க எஃப்பிஐ ஆதாரம் இருக்கு.
ஓகே, அப்ப அதிமுக பீரியட்ல டான்ஜெட்கோல ஒரு ரூபாய் கூட எதுவுமே நடக்கல.
ஆனா அதுக்கு அது நான் என்ன சொல்றேன்னா, இது மாதிரி நான் நான் என்ன சொல்றேன்னா, ஆதாரம் இருந்தா பேசலாம்.
இல்ல தலைவர் மாதிரி நீங்களே பேசுறீங்களா? அதிமுக சாடவே மாட்டீங்களே.
இது ஆதாரம் ஆதாரத்தோட மாட்டிருக்கு,
இதுக்கப்புறம் ஏதாவது ஆதாரம் வந்துச்சுன்னா அதை பத்தியும் பேசுவீங்க
பேசுவோம். இருந்த ஆதாரம் வரும் பட்சத்துல கண்டிப்பா பேசுவோம்.
இல்லையே விக்னேஷ்? அதிமுகன்னு பெயர் எடுத்தாலே நீங்க மட்டும் இல்ல, தலைவர் முத கொண்டு கொஞ்சம் திக்குத்தனங்கள் தான் இருக்கே தவிர.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், மக்களை பாதிக்கிற விஷயங்கள், மக்கள் துன்பப்படுற விஷயங்கள் கொண்டு வர்ற திமுகவின் மன்னராட்சி வந்து திட்டங்களால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால மக்களின் குரலாத்தான் ஒலிக்கிறோம். இதுல வந்து அவங்க இவங்கன்னு கிடையாது. திமுகவின் மன்னராட்சினால மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதனால நாங்க மக்களின் குரலா ஒலிக்கிறோம்.
ஓகே, இதெல்லாம் தெளிவாக புரியுது. ஜெகன்மோகன் இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ஜெகன்மோகன் பேரு உள்ள வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம். எனக்கு என்னன்னா, சில பேர் ஒரு குற்றச்சாட்டு எடுக்கிறாங்க, vijay சாரோட அரசியல் மாநாடு அப்படின்றது ஜெகன் ஸ்டைல்லையே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு, ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ ஜெகன் அவர்கள் அரசியலை பண்ணதே தான் ட்ரெஸ்ஸிங் முதற்கொண்டு vijay அவர்கள் காப்பி அடிக்கிறதாவே டைரக்டா சொல்றாங்க. இதுல உங்களோட கருத்து?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து ஒரு ஒரு அவங்க அப்பாவோட லீகசியில் வர்றார். அவங்க அப்பாவே சிஎம், அவருக்கு மிகப்பெரிய சோசியல் பேக்கப் இருக்கு. நமக்கு ஆந்திரா பாலிடிக்ஸ் தெரியும், அது இருதுருவ அரசியல். அதுக்கு ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சோசியல், நான் வந்து தப்பா சொல்லலைங்க, அங்க இருக்க கலை யதார்த்தத்தை சொல்றேன். நீங்க நீங்க விடுதலை வாங்கினதுல இருந்து வந்த சிஎம்ஸ் எல்லாம் பாருங்க ஆந்திரால, அவர் சமூக பின்புலத்தோட வர்ற தலைவர்கள். ஆனா எங்க தலைவர் அப்படி இல்லை, அனைவருக்கும் பொதுவானவர். புரட்சி தலைவர் மாதிரி அனைத்து மக்களுக்கும் பொதுவான தலைவர்.
ஓகே ஓகே விக்னேஷ்,
எல்லா கேஸ்டுக்கும் எல்லா ரிலீஜனுக்கும் மக்களின் உணர்வா மக் ஒரு ஒரு குடும்பத்தின் ஒருவரா இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் வழியில ஒரு நல்லாட்சி தர இருக்க தலைவர். அதனால எங்க தலைவரோட ஸ்டேச்சரே வேற.
ஆனால் இது வரைக்கும் நீங்க பேசுனதுல பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா திமுக டைரக்டா சாடுறீங்க, தெரியுது. பொலிட்டிக்கல் வார் உங்களுக்குள்ள ஆரம்பம் எந்த அளவு போகும்னு தெரியல. ஆனா அவங்க உங்களை பெரிய த்ரெட்டா பாக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த பதில் அவங்க தான் சொல்லணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்க்கலன்றதா தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, திமுக இப்போ அரசியல் வந்து யார் பெரிய ஆளுங்கிறத மக்கள் தான் ஜனநாயகத்தின் எஜமானர்கள். கழகத் தலைவர் வந்து புரட்சி தலைவர்களில் தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி அமைப்பாருங்கிறது எங்களோட நம்பிக்கை. தமிழக மக்களோட பேரன்போட நல்லாட்சி அமைப்பார். ஆனால் திமுக மன்னராட்சிங்கிறது ஜனநாயகத்துக்கு எதிரானது.
ஏன்னா மக்கள் நினைச்சதுனால தான் ஓட்டு போட்டு அவங்க சிஎம் உட்கார வச்சிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா கோத்ரா கலவரத்துக்கு அப்புறம் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து சிஎம் ஆனாரு.
பதில் நீங்களே வச்சிருக்கீங்க.
பாபர் மஸ்ஜிதுக்கு அப்புறம் தான், இடிப்புக்கு அப்புறம் தான் மத்தியில் ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்காண்டி நியாயம் ஒரு நீங்க எலக்ட்ரோலா பெற்ற வெற்றியே நீங்க பண்ற ஜனநாயக படுகொலை எப்படி ஏத்துக்க முடியும்? அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன் போகுது. இது ஜனநாயக நாடா இல்ல மன்னராட்சியா? ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னா இந்த திமுகவின் மன்னராட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வீழ்த்த வேண்டியது ஜனநாயகத்தின் கடமை. கழகத் தலைவர் அவர்கள் வந்து ஒரு ஜனநாயக புயலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் எப்படி ஒரு ஜனநாயக புயலா இந்த மன்னராட்சியை பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் போக விட்டாரோ அதே போல புரட்சி தலைவர் வழியில எங்க கழகத் தலைவர் வந்து திமுக மன்னராட்சியை நிரந்தர வனவாசம் அனுப்பி வைப்பார்.
ஆனா விக்னேஷ், எல்லாருமே எம்ஜிஆர் கிடையாது. அவர் பண்ணதை vijay பண்ணல, அதை ஒத்துப்பீங்க?
அவர் வழியில் பண்ணுவார்னு சொன்னேன்.
ஆஹ் அவ்வளவுதான். அவர் பண்ணதை நீங்க பண்ணல, பண்ணிட்டு பேசணும். அதை
அவர் வழியில் நான் என்ன சொல்றேன்னா அவர் வழியில் பண்ணுவோம். அந்த அவர்கிட்ட இன்ஸ்பை அவரோட இன்ஸ்பிரேஷன்ல இந்த திமுக மன்னராட்சிக்கு எதிராக ஒரு ஜனநாயக புயலா ஒரு ஜனநாயகத்தை காப் தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறதே தமிழகத்திற்கு மன்னராட்சி வேணுமா ஜனநாயக ஆட்சி வேணுமாங்கிறது தான்.
பேரை வச்சுக்கிட்டு பண்றீங்க, அவ்வளவுதான்.
அந்த ஜனநாயகின் பக்கத்தின் மக்களின் குரலாக கழகத் தலைவர் ஒலிக்கிறார்.
ஓகே, நான் நிகழ்ச்சியோட கடைசி கேள்வியா கேட்டுறேன்.
இது போல யார் எடுத்தாலும் எம்ஜிஆர் வழியில் ஆட்சின்றதான் டெம்ப்ளேட்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் vijay அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, பார்ப்போம். அப்படி இருந்தால் ஓகே, நல்ல விஷயம். ஆனால் அவங்க செஞ்சதையும் செஞ்சுட்டு சொன்னால் அது இன்னும் சந்தோஷமா இருக்கும். அதிமுகவோட தவெக கூட்டணி வெக்கோன்னு பல பேர் அடிச்சு சொல்றாங்க. ஆக்சுவலாக எந்த அளவுக்கு இதை கணக்கு போடுறாங்கன்னா, தனிச்சு இவங்க போட்டிடுறாங்கன்னா கண்டிப்பாக இரநூத்தி முப்பத்தி நாலு பெரும்பான்மை பெறறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இவங்க இமாலய கட்சிகள் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் அதிமுக, அவங்க கூட கூட்டணி வச்சா விஜயகாந்த் சாரோட ஃபார்முலா ஒன்று இருந்துச்சுல, அவர் இப்போ கூட்டணி வச்சு ஜெயிச்சு எதிர்கட்சியாக உட்காந்தாப்புல. இதே போல வாய்ப்பு vijay அவர்களுக்கு கிடைச்சி அதுக்கடுத்த எலெக்ஷன்ல வேணா அவருக்கு சீட்டுக்கு ஆசைப்படலான்ற மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் கேம் ஒன்று போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கண்ணோட்டம்?
நான் என்ன சொல்கிறேன்னா, மாநாட்டிலே வந்து எங்கள் கழகத் தலைவர் அவர்கள் வந்து தமிழக மக்கள் ஒரு ஏகோபித்த ஆதரவோட தனிப்பெரும் கட்சியாக மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைக்கிறதற்கான கான்ஃபிடென்ஸும் எங்களுக்கு இருக்குது, எங்கள் மக்கள் ஆதரவும் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு எங்கள் கழகத் தலைவர் சொல்லிட்டாங்க. விஷயம் எலெக்ஷன் அலைன்ஸ் பற்றி சொல்லிட்டோம். எங்கள் தலைவர் ஒரு தலைவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார், நாங்கள் வந்து தனிப்பெரும் கட்சியாக மெஜாரிட்டியில் வந்தாலுமே எங்களை நம்பி வரவருக்கு, கழக கழகத் தலைவரை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரும்னு சொல்லி கழகத்தலைவர் விஷயம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து டேட் என்ன? November twenty six. நாளைக்கு நடக்க போதா? November twenty seven Tamil Nadu election நடக்க போதா?
நடக்குமா நடக்காதா? அவ்வளவுதான்.
நான் என்ன கேட்குறேன்னு புரியும்.
நடக்குமா நடக்காதா?
நான் என்ன கேட்குறேன்னா, எலெக்ஷன் என்னைக்கு? நாளைக்கு நவம்பர் டுவெண்ட்டி செவனா? இன்னும் வந்து பதினஞ்சு மாதம் இருக்குது. One day is very long time for politics. அந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி கழகத் தலைவர் முடிவெடுப்பார்.
ஓகே, அப்ப கூட்டணி எதிர்பார்க்கலாம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பொலிட்டிக்கல் கிளைமேட் நீங்கள் வந்து எதுவுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுங்க இப்போதைக்கு. இப்போதைக்கு எங்களோட வேலை வந்து புரட்சித் தலைவர் எப்படி எழுபத்தேழில் புரட்சி பயணம் போய் மக்களை சந்தித்து ஒரு ஜனநாயக எழுச்சியை ஏற்படுத்தினாரோ இந்த மன்னராட்சிக்கு எதிராக, அதுபோல் ஒரு இந்த ஜனநாயக எழுச்சியை வந்து கழகத் தலைவர் ஏற்படுத்துவார். தமிழகத்தோட லூக்கார் கார்னர் போய் மக்களை சந்தித்து ஒரு ஜனநாயக எழுச்சியை ஏற்படுத்துவார்.
விக்னேஷ், கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொல்ல உங்களுக்கு மிக்க நன்றி விக்னேஷ்.
நன்றி.